என்னப்பா யார் கல்யாணம் ஆகல? அட ஒன்னும் தப்புல. இப்ப எத்தனை வயசு ஆகுது? அட நீங்க வேறப்பா, அந்த வயசுலாம் நிறைய மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்கோம், பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்கோம். என்னப்பா வாடிக்கையாளர்களே, நண்பர்களே, என்ன கல்யாணத்தை பத்தி தான் பேசுறோம். அட எங்க வகுப்பறையில இந்த கூத்து நடந்துக்கிட்டு இருக்கு, அதுல எடுத்த வீடியோ தான் இது. ஆமா, ஜோசிய கிளாஸ் நடத்துறோம்ல சனிக்கிழமை சனிக்கிழமை, வார வாரம் சனிக்கிழமை திருமயம் ஜோதிட நண்பர்கள் மையத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில பத்து மணில இருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் ஜோதிட கிளாஸ் நடக்குது சார். இது போக மாதாந்திர மீட்டிங் நடக்கும். ஆமா, ஒவ்வொரு மாதத்துலையும் ஆங்கில மாதத்துல கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு ஜோதிட மாதாந்திர கூட்டம் நடக்கிறது. ஜோதிட கலந்துரையாடல்கள் பலதரப்பட்ட ஜோசியர்கள் வர்றாங்க, நல்லா கத்துக்கிறாங்க. அவங்க என்ன கேட்க வர்றாங்கன்னா, சார் ரொம்ப பேர் கல்யாணம் மாட்ட மாட்டேன் சார், நாங்களும் எத்தனை கோயிலுக்கு கோச்சிக்கிட்டு இருக்கோம், ஆனா ஒன்றும் செட் ஆகலை சார், திருமணஞ்சேரி வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன் சார், போகாத ஊரே இல்லை சார், ரொம்ப கஸ்டமரே புலம்புறா சார், என்னுடைய கஸ்டமர் தான் புலம்புறாங்க, வாடிக்கையாளர் நீங்க உடனே புலம்புவீங்க, என்ன நம்ம அண்ணன் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாளே, அதை பத்தி எந்த டாபிக்குமே சொல்லலையே, ஒரு வீடியோல சொல்லுவீங்க, இந்த அப்ப சொல்லிட்டா போச்சு, அதுல என்ன சார் சொல்லிடுறோம்ல, அப்புறம் என்ன, ஒண்ணும் இல்ல. உங்க ஜாதகத்துல படிதான் அது முடிவெடுக்கணும். அது நீங்க ஜாதகம்னா நேரே பாத்துங்க. இருந்தாலும் பொது வீடியோ, பொது வீடியோவுல சில விஷயங்களை சொல்ல முடியாது பாருங்க. எப்படி தெளிவா சொல்ல முடியும்? சும்மா பத்தொன்பது தான் சொல்லி வைப்போம். ஏன்னா இப்ப ஜாதகம் பார்க்கறவங்களே ஒரிஜினல் நோட்டை கொண்டு வாங்கன்னா செராஸ் கொண்டு வராங்க, மொபைல்ல போட்டா பிடிச்சி கொண்டு வராங்க. அப்புறம் நீங்களே டூப்ளிகேட்டா தானே வர்றீங்க. அப்புறம் நாங்க எப்படி வீடியோல உங்களுக்கு அடுத்த தெளிவா சொல்லிடுவோமாக்கும்? அப்புறம் அப்படித்தான் நாங்களும் இருக்க முடியும். நீங்க புத்திசாலித்தனமா இருக்கும்போது நாங்க புத்திசாலித்தனமா இருக்கக்கூடாதோ? ஒன்னும் இல்ல. பள்ளியறை பூஜைக்கு சிவன் கோயில பள்ளியறை பூஜை நடக்கும் சார். சில பெருமாள் கோயிலையும் பள்ளியறை பூஜை நடக்கும். இந்த பள்ளியறை பூஜைக்கு பசுவம்பால் ஒரு அரை லிட்டர் வாங்கி வெள்ளனவே கொடுத்து காய்ச்சுவாங்க, வாங்கி கொடுக்கணும். மல்லிகைப்பூ அப்படி இல்லைன்னா பூ மாலை ரெண்டு, அது எந்த மாலை வேணாலும் இருக்கலாம், மாலை ரெண்டு, அம்பாளுக்கு ஒன்று ஐயாவுக்கு ஒன்று. அதோட வாழைப்பழம் ஒரு ஐந்து பழம்னு வச்சுங்களேன். பால், பழம், மல்லிகைப்பூ இது வாங்கி பள்ளியறை பூஜை கொடுக்கணும். கொடுத்துட்டு வந்துடக்கூடாது, அந்த பூஜையில கலந்துக்கணும். அப்பதான் தமிழ் மந்திரம்லாம் சொல்லுவாங்க. கலந்துக்கிட்டு விடாம தரிசனம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க பிள்ளைகளுக்கு வரன் அமையும் சார், கண்டிப்பா அமையும். முயற்சி பண்ணி பாருங்க. முயற்சி பண்ணத்தையும் சொல்றோம். ஆமா, அப்புறம் பாப்போமா, அடுத்த வீடியோல சந்திப்போம்.